This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing. Mobile based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பப்பாளியோட பெனிஃபிட்ஸும் அந்த அது இலைகளை வந்து நம்ம எந்த மாதிரிலாம் எடுத்துக்கிறதுனால நம்ம உடம்புக்கு வந்து நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து இதில் வந்து தெளிவாக பார்க்கலாம், சரிங்களா? நார்மலாக வந்து பப்பாளிங்கிறது நிறைய பேத்துக்கு பிடிக்கும், சரிங்களா? இதில் நிறைய நம்மளுக்கு விட்டமின்ஸ் இருக்குது, அண்ட் then வந்து நிறைய புரதச்சத்துக்கள் இருக்குது. அண்ட் then வந்து பப்பாளி பழம் வந்து ஒரு ஆரோக்கியம் நிறைந்த ஒரு உணவுப் பொருளாகவே இருக்குது, சரிங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா அதில் வந்து அதை சாப்பிடும்போது அதில் வந்து நிறைய பேத்துக்கு வந்து இது எதனால சாப்பிட்றோம், இதில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிறது தெரியாது. பட் ஆனால் வந்து இது நேச்சுரலாகவே இனிப்பாக இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பொருளாக தான் இருக்குது, சரிங்களா? இந்த பப்பாளி பழம் நார்மலாக எல்லாருமே எடுத்துக்கலாம். எடுத்துக்கிறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அண்ட் then வந்து மேக்ஸிமம் மாசமாக இருக்கிறவங்க எடுத்துக்க மாட்டாங்க. எடுத்துக்கிறதுனால சில ப்ராப்ளம்ஸ் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து மற்றவங்கள தாராளமாக எடுத்துக்கலாம், சரிங்களா? எடுத்துக்கிறதுனாலே நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்னென்னங்கிறது நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உடல் எடை. இதில் இருக்கும் நார்ச்சத்துக்கள் வந்து உடலில் இருக்கும் கொழுப்பினை வெளியேற்றுவதற்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நம்ம அடிக்கடி சாப்பிடும்போது வயிறு நிறைந்த ஒரு உணர்வினை கொடுக்கறதுனால நம்மளுக்கு சீக்கிரமாக வந்து வயிறு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். அண்ட் then வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு பசி எடுக்காது. அண்ட் then digestion problem இல்லாமல் நம்மளால் தடுக்க முடியும். அந்த வந்து உணவு வந்து நம்ம கம்மியாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தாராளமாக வந்து இந்த பப்பாளிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பப்பாளி நம்ம எப்படிலாம் சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இப்பழத்தை வந்து தனியாக சாப்பிட பிடிக்காது. அவர்கள் வந்து முதல்ல வந்து ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் பாலை குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த பழத்தை சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி தயிரில் போட்டு கலந்து கூட சாப்பிடலாம். எப்படி சாப்பிட்டா கூட சீக்கிரத்தில் தொப்பை இருக்கு தொப்பை குறையறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த இலையில வந்து ஏராளமான பெனிஃபிட்ஸ் இருக்குது, சரிங்களா? இந்த பெனிஃபிட்ஸ்னால நம்மளுக்கு வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸுங்கிறது நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அண்ட் then பார்த்தீங்கன்னா இது நோய் எதிர்ப்பு சக்தியாகவே வந்து இது வந்து செயல்படுகிறது. பப்பாளி பழத்தில் இருக்கும் சத்துக்களை விட அதன் இலைகளில் சத்துக்களை வந்து அதிகம் சொல்லுவாங்க, சரிங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் விட்டமின்கள் A, B, C, E, K இந்த மாதிரி எல்லாமே வந்து இதில் நிறையவே இருக்குது. இதில் சத்துக்கள் அதிகமாக நிறைந்திருக்கிறதுனால இது வந்து நிறையவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி சாப்பிட்றதுனால நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து தாக்கு பிடிக்கிறதுக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பழத்தை சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் பப்பாளியோட இலையிலுமே வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும். அதாவது நார்ச்சத்து, அமினோ அமிலம், புரதம் உள்ளிட்டவை அதிகமாகவே இருக்குது. இதை நம்ம உணவுல வந்து சீக்கிரம் வந்து செரிமானம் செய்யறதுக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த இலைகளை வந்து நம்ம ஜூஸ் போட்டு குடிச்சு வந்தோம்னா அதில் இருக்க நார்ச்சத்து மற்றும் நீர்ச்சத்தானது ஊழ சத தொப்பை உள்ளவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
நேச்சுரலாகவே இது வேப்பந்தலை எப்படி கசக்குமோ அந்த அளவுக்கு வந்து இந்த பப்பாளி இலையும் நம்மளுக்கு கசக்கும். பட் ஆனால் அது குடிக்கிறதுனாலையும் நம்மளுக்கு தொப்பை வந்து குறையறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இதில் பார்க்கலாம். உடல் எடையை குறைக்க நினைக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த பழத்தை வந்து ஒன்றுலேருந்து ஒரு அரை டூ கப் ஓகேங்களா, அது வரைக்கும் மட்டும்தான் சாப்பிடணும். அதுக்கு அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டாலும் நம்மளுக்கு கண்டிப்பாக ப்ராப்ளம் இருக்குது, நிறையவே சான்சஸ் இருக்குது. ஒரு அளவு ஒரு கப் எடுத்துக்கோங்க, அளவை உங்களால் எவ்வளோ சாப்பிட முடியுமோ அவ்வளோ மட்டும் சாப்பிடுங்க. மேல் மேலும் சாப்பிட்டு கண்டிப்பாக நம்மளுக்கு வயிறு ப்ராப்ளமாக இருக்குது, நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா. அளவாக சாப்பிடுங்க. அண்ட் then வந்து அதுலேயும் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து செரிமான குழாயில் விரிவடைந்து நாள் முழுவதும் குறைந்த கலோரிகளை மட்டுமே எடுத்துக்கொள்ள நம்மளுக்கு வந்து உதவி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், பெனிஃபிட்ஸ் இருக்குது, சரிங்களா. இது தொப்பை குறையறதுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து உதவி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா தொப்பையை வந்து உடனடியாக குறைக்க நினைக்கணும்னு நினைக்கிறவங்க காலை உணவாக வந்து இந்த ஒரு கிளாஸ் பால் மற்றும் பப்பாளி பழத்தை சாப்பிட்டாலே போதும். காலையில் ஸ்நாக்ஸ் ஓகேங்களா, காலையில் டிஃபனே உங்களுக்கு அதுதான், அந்த மாதிரி இருக்கிற மாதிரி சாப்பிட்டாலே கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து உடம்பு குறையும்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதில் இருக்க புரதச்சத்து உடல் எடையை மெல்ல குறைக்க உதவும், சரிங்களா. பப்பாளி பழ துண்டுகள் மீது மிளகுத்தூள் மற்றும் பிளாக் சால்ட் தூவின்னு சாப்பிடல இது தொப்பையை விரைந்து குறைக்க உதவும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த பப்பாளி இலையில வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. பப்பாளிலையும் பெனிஃபிட்ஸ் இருக்குது, பப்பாளி இலையிலும் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா நார்மலாக நீங்கள் சாப்பிடுங்க. ஆனால் பட் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பப்பாளி நார்மலாக சாப்பிடுவாங்க. உங்களால் எவ்வளோ சாப்பிட முடியுமோ அவ்வளோ மட்டும் சாப்பிடுங்க. அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு நம்ம உடம்ப நம்மளே கெடுத்துக்க வேண்டாம், சரிங்களா. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மட்டும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதுமானது.